ஏன்க்கா இத்தனை வாட்டி ஃபோன் அடிக்குது, எடுத்து பேச வேண்டியது தானே?
இருக்கட்டும்பா, பொறுமையாக பேசிக்கிறேன். அப்புறமா போயிட்டு வண்டி டிரைவிங் பண்ணும்போது பேசக்கூடாதுப்பா. யாராவது கடங்காரா இருப்பான் ஃபோன் போடுறவங்க. வண்டிக்கு வேறு அந்த மாதம் டியூ கட்டல, அது ஃபோன் அடிக்கிறேன், நான் மாற்றி மாற்றி நம்பர் மாறி வருது.
ஏன்க்கா இவ்வளோ கஷ்டத்தை வச்சு இந்த ஆட்டோ ஓட்டுறீங்களே, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
கேளுப்பா,
உங்களோட தொழில் அதில் இருக்க கஷ்டத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாமாக்கா?
தெரிஞ்சுக்கலாம். என் பேர் தனலட்சுமி. நான் வந்து பெரம்பூரில் ஆட்டோ ஓட்டுறேன். பத்து வருஷமாக வண்டி ஓட்டுறேன். வண்டி ஓட்டுறதுனால உடம்பு வலி ரொம்ப பயங்கரமாக வரும், எழுந்திரிக்கவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் கீழே விழுந்திருக்கேன். என் பிள்ளைங்களால எனக்கு கொஞ்சம் ப என்ன எனக்குள்ளே நிறையா பிரச்சனை இருக்குது. என்னன்னா எனக்கு குடல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, அது ஒரு பக்கம். என் உடம்புல ரத்தம் ஊறாது, குடல் ஆப்ரேஷன் பண்ணதுனால உடம்புல ரத்தம் ஓட்டம் வராது. அப்பப்போ ஜிஹெச் போயிட்டு பிளட் ஏற்று ஏற்றுவோங்க. இந்த ஆட்டோ ஓட்டுற தொழிலில் சிலர் காசு ஒழுங்காக கொடுப்பாங்க, சிலர் கொடுக்க மாட்டாங்க. என்னம்மா நீங்கள் ஜாஸ்தியாக கேட்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சார், நாங்கள் கம்மியாக தான் சார் கேட்குறோம். இருக்கிறவங்களதுலேயே கம்மியாக தான் கேட்குறோம். ஆனால் அவங்க வந்து ஜாஸ்தியாக கேட்குறோன்னு சொல்லுவாங்க. இல்லை சார், நீங்கள் நிறைய லாங்கு போகிறோம், எம்டியாக வரோம் சார், நாங்கள் நிறைய எம்டி வரோம் சார் அப்படின்னு சொன்னால் சிலர் வந்து சரி அவங்களே பார்த்து கொடுத்துருவாங்க. லேடிஸாக இருக்கீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுறீங்க, குடும்பத்துக்காக குழந்தைங்க இருக்காங்களாம்மாலாம் கேட்பாங்க. ஆமாங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, படிக்கிறாங்கன்னு சொல்லுவோம். சிலர் இறக்கப்பட்டு கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சிலர் வந்து என்னம்மா நீங்களாம் ஆட்டோ ஓட்ட வந்துட்டீங்க, இருக்கிறவங்க பொழைப்பெல்லாம் கெடுக்க வந்துட்டீங்க, டீக்கெல்லாம் வந்துட்டீங்க, நிறைய பேர் பேசவும் செய்கிறாங்க. பசங்க இப்போ படிக்க வைக்கணும்ல, எனக்கு ஹஸ்பண்டு கிடையாது, என் ரெண்டு குழந்தைங்க நான் தான் இருக்கோம். நான் ஆட்டோ ஓட்டுறதுனால இப்போது கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா பசிக்கு சாப்பிடவும் முடியாது, எது ஒன்றும் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவேன், வெளியில் எதுவும் சாப்பிட முடியாது. டீ தண்ணி ஒரு ரெண்டு பிஸ்கெட்டு, டீ சாப்பிட்டேன்னா ரெண்டு பிஸ்கெட், அவ்வளோதான் என்னோடய சாப்பாடு வெளியில் சாப்பிட்றது. அதோட வெளியில் எதுவும் சாப்பிட மாட்டேன், வீட்டுக்கு தான் வந்து சேர்ந்துருவேன்.
பொறுமையா பொறுமையா. என்னக்கா எப்படி ஓட்டுறேன்?
சூப்பராக ஓட்டுறப்பா,
எத்தனை பேர் உட்கார வச்சு ஓட்டியிருப்பீங்க, இப்போ நான் உங்களை வச்சு ஓட்டுறேன், எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குப்பா, சந்தோஷமா இருக்கு. நானும் உக்காந்துட்டு போறேன்ற சந்தோஷம் இருக்குதுப்பா.
சூப்பர்க்கா.